ஹலோ ஸ்டூடெண்ட், இந்த கிளாஸ்ல உங்களுக்கு பிளவுஸ்ல ஆரி மார்க்கிங் வந்து நேற்று சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா லாஸ்ட் கிளாஸ்ல. இதுல நம்ம ஸ்லீவ் பத்தி டீட்டெயில்டாக பார்த்துருந்தோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு. நான் நிறைய மார்க்கிங் வந்து பார்த்துருக்கேன், ஆனால் எதுவுமே இவ்வளோ டீட்டெயில்டாக இல்லை. இந்த கிளாஸ் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து பேக்கான மார்க்கிங் தான் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்லித்தர போறேன். சரியா? பேக்கு ஃப்ரண்ட்டு இதெல்லாம் இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இங்கே ஒரு ஸ்லீவ் போட போகிறோம், இதுக்கு ஆப்போசிட்ல இன்னொரு ஸ்லீவ் போட போகிறோம். ரெண்டுக்கும் நடுவில் ரெண்டுக்கும் நடுவில் வந்து இன்னும் இந்த பேக் வந்து நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஓகேவா? நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீட்டாக அயன் பண்ணிட்டு ஃப்ரேமில் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒர்க் ஃபுல்லாக போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அயன் பண்ண முடியாது. ஓகேவா? நீட்டாக அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு பேக்கில் வந்து என்ன மார்க் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஸ்கேல் அளவுக்கு கீழே வந்து கம்பல்சரி அளவு விடணும். ஏன்னா கீழே வந்து மடித்து தைப்பாங்க. அதனால ஒருவேளை உங்களுக்கு துணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் கீழே அட்லீஸ்ட் ஒரு முக்கால் இஞ்சாவது விடுங்க. ஏன்னா அப்பதான் அவங்க எக்ஸ்ட்ராவா பீஸ் கொடுத்து அட்டாச் பண்றதுக்கு வசதியா இருக்கும். சரியா? ஸோ இந்த இந்த மாதிரி லைன் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டருக்கு ஒரு லைன் போடணும். சென்டர் அதாவது இங்க இந்த சைட்ல எவ்வளோ இருக்கோ அதுல சென்டரா வந்து ஒரு லைன் வந்து போடுறேன். ஸோ இது வந்து எந்த லென்த்துக்கு போடணும் அப்படின்னா இதை தான் நம்ம ஃபுல் லென்த்தாக வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். ஃபுல் லென்த் வந்து பிளவுஸ்ல வந்து எவ்வளவு இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறது நார்மல் நெக் இருக்கக்கூடிய ஒரு பிளவுஸ் தான். ஓகேவா? ஸோ இதனால நார்மல் இருக்கக்கூடிய நெக்கை தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இப்போ இந்த பிளவுஸ் வந்து ஃப்ரண்ட்ல வந்து போட் நெக்கு, பேக்ல வந்து டீப் நெக்கு. ஸோ அதனால பேக்கு இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா நார்மல் நெக்கை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஹைட் எவ்வளவு இருக்குன்றதை பார்த்து ஹைட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஹைட் வந்து ஃபிஃப்டீன் இருக்கு. சேம் அதே ஃபிஃப்டீனை இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா இங்கேருந்து இந்த ஹைட் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துக்கலாம். செவன் இருக்கு. சேம் செவனை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, மார்க் பண்ணிட்டு இந்த லைனை வந்து கொஞ்சமாக நீட்டி விட்டுக்கலாம். எது வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அளவுக்கு. இது வந்து கொஞ்சம் சைஸ் வாரியாக வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நெக் வித் வந்து எந்தெந்த சைஸுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றது. ஆரி ஒர்க் பண்ணுறவங்க நீங்கள் அப்ராக்சிமேட்டாக இந்த அளவை வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? நார்மலாக ஒரு செவன் எயிட்டு நைன் அந்த மாதிரி நெக் வைக்கிறீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய நெக் வித் வந்து வைங்க. ஏன்னா அதுதான் நார்மல் நெக் கேட்டகரியில் வரும். சரியா? நீங்கள் போட் நெக் வச்சுட்டு இதே நெக் வித்தை கொடுக்கலாமான்னா கிடையாது.
இப்போ ஆரி தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க அதாவது டெய்லரிங் தெரிஞ்சவங்க மார்க் பண்ணுறது என்னன்னா எக்ஸாக்டாக அந்த கஸ்டமருக்கு என்ன மெஷர்மெண்ட் வரும், நெக் வித் வரும், எல்லாமே ஃபார்முலா மெத்தட் படி போட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் நமக்கு இப்போ டெய்லரிங்கே தெரியாது. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டான அளவை மட்டும் தான் நம்மளால வந்து மார்க் பண்ண முடியும். சரியா? ஸோ நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களோட சைஸ் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி டூக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கேருந்து இங்கே வந்து ரெண்டே கால் கொடுங்க. ஓகேவா? தேர்ட்டி த்ரீல இருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் ரெண்டரை கொடுங்க, ரெண்டரை கொடுங்க. அதுக்கப்புறமா தேர்ட்டி நைன்ல இருந்து ஃபார்ட்டிக்கு மேலே, தேர்ட்டி நைன்லேருந்து ஃபார்ட்டிக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ரெண்டே முக்கால் கொடுத்துக்கோங்க. இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க. என்னோட சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீலேருந்து தேர்ட்டி எயிட்டுக்குள்ளே தான் வரும். ஸோ அதனால நான் இங்கே வந்து டூ அண்ட் ஆஃப் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகேவா? இது வந்து வித் சீம் அலவன்ஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒர்க்ஸ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதே இந்த ரெண்டரைலேருந்து தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? நம்ம ஒர்க் வந்து இந்த ரெண்டரைலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அவ்வளோதான். இப்போ இது வந்து நெக் வித்து ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிட்டோம். நெக்கோட உயரமும் வந்து மார்க் பண்ணிட்டோம். நெக் வந்து உங்களோட ஆப்ஷன், என்ன நெக் வேணாலும் கொடுத்துக்கலாம். ரவுண்ட் நெக்னாலும் கொடுத்துக்கலாம், இல்லை பா நெக்னாலும் கொடுத்துக்கலாம். லைட்டாக இந்த கர்வ் கர்வ் வந்து போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமே ஒரே அளவாக இருக்கிற மாதிரி மட்டும் போட்டுக்கோங்க. சரியா? அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறமா இந்த இடத்துல ஷோல்டரோட அளவு எவ்வளோ இருக்குன்றத மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ரெண்டே கால் இருக்கா, நீங்கள் இன்னொரு கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டரையா மார்க் பண்ணுங்க. ஏன்னா இது எதுக்காக மார்க் பண்ணுறோன்னா இதை தாண்டி ஒர்க் வந்து போகக்கூடாது. சரியா? இந்த இடம் தான் இந்த இடம். இதை தாண்டி ஒர்க் போணுச்சுன்னா இங்கே நமக்கு வேஸ்ட்டாக போயிடும், ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு நமக்கு கஷ்டமாக போயிடும். அதனால சரியா? இதுக்கப்புறமா ஆம்கோலோட அளவு லென்த் மட்டும் எவ்வளோ இருக்குன்றதை மெஷர் பண்ணிக்கோங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்கா, அதே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வந்து நம்ம இங்கே கொடுத்துக்கலாம். மேலே ஷோல்டர் பிடிக்கலாம் எதுவுமே விட வேண்டாம், ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அஞ்சரை குறிச்சிட்டோமா. அதுக்கப்புறமா இதில் டோட்டலாக எவ்வளோ இருக்கோ அதில் சென்டர் நெக்கோட பாதி அளவில் நடுப்பகுதியாக வச்சுக்கோங்க. பத்தொம்போது இருக்கா, இதில் பாதி எவ்வளோ ஒன்பதரை வருமா, அந்த ஒன்பதரையும் இதில் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் நெக்கோட சென்டர் வைங்க. அதாவது இது எவ்வளவு இருக்கோ அதில் பாதி அளவில் தான் நம்ம ட்ரெஸ்லேயே எடுத்தோம். அதே போல் இங்கேயும் பாதி அளவில் வச்சு எடுத்துக்கோங்க. ஒன்பதரை இருக்கா, ஓகே. இப்போ நமக்கு டோட்டலாக இவ்வளோதான் நமக்கு ப்ளவுஸ் வந்து தேவை. ஓகேவா? இதில் வந்து கொஞ்சமாக கர்வ் ஷேப் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த சைடு மார்க் பண்ணோம்ல, அதே போல தான் இந்த சைடுமே நம்ம வந்து மார்க் பண்ண வேண்டியிருக்கும். இங்கே என்ன மெஷர்மெண்ட் வச்சுருக்கோமோ அதே தான் இங்கே, இங்கே லென்த் வச்சோம்ல அதே தான் இங்கே, அதே மாதிரி இங்கே வச்ச லென்த்து இங்கே. ஓகேவா? இது எல்லாத்துக்கும் அப்புறமா முக்கியமாக நம்ம மார்க் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா இந்த டாட்டோட அளவு. டாட்டோட அளவுக்கு நேராக நம்ம புட்டாஸ் எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஸோ டாட் வந்து எந்த மெஷர்மெண்ட் இருக்குன்றதை நீங்கள் ப்ளவுஸில் கூட அப்படியே பார்த்து வச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து டாட் இருக்கு, இந்த இடத்துல இருக்கு. அது போல இந்த சென்டர்ல இருந்து இது எங்க இருக்குன்றதை பார்த்து அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ரஃபா மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது மெயினாக நமக்கு தேவை என்னன்னா இந்த நெக் வித்து தான். மற்ற மெஷர்மெண்ட் எல்லாம் ரேண்டமாக தான் நமக்கு தேவைப்படும். சரியா? ஏன்னா இதெல்லாம் மைனூட்டாக நம்ம பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது எல்லாமே டெய்லரிங்கோட வேலை தான். நம்மளோட வேலை இந்த நெக் வித்து தான். ஏன்னா நெக் வித்தை வந்து நம்ம கரெக்டாக கொடுத்தோம்னா தான் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. ஓகேவா? நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதே இந்த ரெண்டையில வந்து ஒர்க் வந்து தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பேக்கோட ப்ரொசீஜர் இதுதான். இதுக்கப்புறமா ஃப்ரண்ட் எப்படி போடுறதுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரண்ட் வந்து இதுக்கு நேராக ஆப்போசிட்ல போடுறேன். ஸோ இந்த இடத்துல போடுறேன், மேலேருந்து கீழே வர மாதிரி இந்த மாதிரி போடுறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நெக்கை வந்து இந்த டைரக்ஷனில் தான் போடணும். இந்த டைரக்ஷனில் போட்டிங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ரைட் வந்து மாறிடும். சரியா? இப்போ இதுல வந்து நெக் வந்து என்ன நெக் இருக்கு அப்படின்னா போட் நெக் தான் இருக்கு. ஸோ போட் நெக் அப்படிங்கும்போது நார்மல் நெக் இறக்கம் இருக்காது. நெக்கோட இறக்கம் வந்து ரெண்டரை மூணு அந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ அதனால நம்மளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நமக்கு எவ்வளோ தேவைன்றது, அஞ்சரையா ஆறா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை தான் எல்லாத்துக்குமே ரேண்டமாக கொடுப்போம். ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறீங்கன்னா ஆறு வச்சுக்கோங்க. இப்போ இங்கேருந்து ஆறு மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமா சைடில் பேக்குக்கு நம்ம நெக் வித் எவ்வளோ கொடுத்தோம், ரெண்டரை கொடுத்தோமா? ஸோ இதுக்கு வந்து ரெண்டு மட்டும் கொடுங்க போதும். ஏன் அப்படின்னா இந்த ஒர்க்கை வந்து நம்ம டூ இன்ச்லேயே முடிச்சிடலாம். அப்போ தான் ஹூக் பட்டி வி பட்டி எல்லாம் தைக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் இங்கே இடம் இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக் வித் எவ்வளோ கொடுத்துருக்குறீங்களோ அதுலேருந்து அரை இன்ச் குறைச்சி இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நெக் வந்து உங்களோட ஆப்ஷன் தான், ரவுண்டா இல்லை வியா எது வேணாலுமே போட்டுக்கலாம். சரியா? அவ்வளோதான். பேக் நெக்கோட மார்க்கிங் வந்து ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதே இதுலேயே பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேவா? சிம்பிளாக ஈஸியாக வந்து உங்களுக்கு மார்க்கிங் வந்து அழகாக சொல்லி கொடுத்தாச்சு. இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. நம்ம இதில் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறத அடுத்த கிளாஸ்ல வந்து பார்க்கலாம். Thank you.